எல்லோருக்கும் அசாரின் அன்பு வாழ்த்துக்கள். மீண்டும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஏற்கனவே நம்ம ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக Episode 1 நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு அறிமுகம் கொடுத்துருப்பேன். Arasiyal Puridhal Yen அப்படிங்கிற தலைப்பில் வந்து அரசியல் நம்ம வந்து ஏன் தெரிஞ்சுக்கணும், இந்தியானா என்ன, ஆக்சுவலாக இந்தியான்னு சொல்கிறதோட பொதுவாக ஒரு நாடு வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஒரு ஆட்சி முறை வந்து எப்படி இருக்கணும், ஆக்சுவலாக நம்ம அதுவும் பர்டிகுலராக நம்ம இந்தியாவுடைய ஆட்சி முறை எப்படி இருக்குது, யார் யார் என்னென்ன நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆக்சுவலாக என்ன வேலை, இப்போ அந்த நிர்வாகியை வந்து தேர்ந்தெடுக்கிற முறை வந்து எப்படி, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஏற்கனவே வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்போங்க நம்ம எல்லாருக்குமே. ஆனால் மற்றவங்கள்ட்ட அதை கேட்கறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், வெக்கப்பட்டிருப்போம், கூச்சப்பட்டிருப்போம். இதையே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மறுபடியும் நான் ஏன் வந்து ரொம்ப அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, இது தெரிஞ்சால் மட்டும் பேசிக்கான நாலேஜே அதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு மட்டும்தான்
ஸோ இந்த அரசியல் புரிதலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கற்றுக்க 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 என்ன ஆகும், உண்மையான அரசியலில் வந்து நம்மளை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த முன்னுரையை வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோக்கே முன்னுரை பெருசாக பேசி முடிச்சிட்டேன். நான் வள வளன்னு பேச விரும்பலை. இப்போ டாபிக் உள்ளே போயிடலாம். இப்போது ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயங்க என்ன நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, democracy அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுவும் நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடும்பாங்க, சில பேர் குடியரசு நாடும்பாங்க. உண்மையிலே இது வந்து ஜனநாயக நாடா இல்லை வந்து குடியரசு நாடா, ஜனநாயகமும் குடியரசும் ஒன்றா இல்லை வந்து வேற வேறையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள்னா என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க.
democracy இருக்கலாம்.
இந்த டெமோக்ரஸிங்கிற வார்த்தையே ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, கிரேக்க வார்த்தையிலேருந்து தான் வந்துச்சு. கிரேக்க நாட்டிலேருந்து தான் வந்து இந்த வார்த்தை வந்து தோன்றுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். டெமோ கிரேட்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உண்மையான தமிழ் அர்த்தம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வந்து மக்கள் ஆட்சி, அவ்வளோதான். சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா மக்கள் வந்து மொத்த நாட்டையுமே இல்லை மொத்த மாநிலத்தையுமே வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா அதுதான் வந்து மக்கள் ஆட்சி. நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம், சின்ன வயசுல கூட ஆப்ரஹாம் லிங்கன் கூட ஒரு ஃபேமஸான கோட் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, for the people, by the people, of the people அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மக்களுக்காகவே மக்களால் அப்படிங்கிற மாதிரி வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கோட்டுக்கு ஏத்தாப்புல அந்த ஆட்சி முறை இருக்கும். இந்த டெமோக்ரஸிலே வந்து ரெண்டு வகை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று வந்து டைரக்ட் democracy, அதாவது பியூர் democracy அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இன்டைரக்ட் democracy, அதாவது ரெப்ரசன்டேட்டிவ் democracy அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகை இருக்குது. இல்லை இந்த டைரக்ட் democracy, பியூர் டெமோக்ரஸின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா, மக்களே வந்து டைரக்டாக ஆட்சி செய்கிறதுங்க. இது வந்து இங்கே அது நடக்கலை, அதனால நமக்கு அது தெரியலை. ஆக்சுவலாக மக்களே வந்து ஆட்சி செய்கிறது. இப்போ நம்ம வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து நிறுத்தி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு எம்எல்ஏ, எம்பி, அது மாதிரி ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம சார்பாக பேசுகிற மாதிரி நம்ம வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். இதுதான் வந்து இன்டைரக்ட் democracy அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம டைரக்ட் டெமோக்ரஸியில் என்ன அப்படின்னா, மக்களே டைரக்டாக ஆட்சி செய்வாங்க. எப்படின்னா, புதுசாக ஒரு சட்டம் இயற்றணும்னா அது வந்து மக்களே வந்து ஒரு ஓட்டு எடுப்பாங்க. அதில் வந்து யாருக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெஃபரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேர்ந்தெடுப்பாங்க, ஒப்பீனியன் கேட்பாங்க. அதில் வந்து யார் மெஜாரிட்டியோ வந்து மெஜாரிட்டி வந்து என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்களோ அந்த ஒப்பீனியன் படி தான் வந்து அந்த விஷயம் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து யாரை வந்து நிறுத்துகிறாங்களோ, யார் இவங்க தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போ அவங்க தான் வருவாங்க. ஸோ இது மாதிரி வந்து மக்களே வந்து அவங்களே வந்து ஒரு ஆட்சி செய்கிறது தான் வந்து மக்களாட்சி அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் pure democracy. If I'm not wrong வந்து இதை எங்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சுவிட்சர்லாண்டில் இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நினைக்கிறேன்.
ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப இடத்துல இது நடக்காது. இது வந்து கொஞ்சம் இலகுவாக கேட்குறதுக்கு இலகுவாக தான் தெரியும். பட் இதில் வந்து இதில் இருக்கிற பெரிய ட்ராபேக்கே என்ன அப்படின்னா மெஜாரிட்டி. அந்த வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, மெஜாரிட்டி மெஜாரிட்டி அந்த வார்த்தை தான் இந்த democracy அப்படிங்கிற ஒரு இதையே வந்து அழிக்கிறதே வந்து அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன் அந்த மெஜாரிட்டினால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டம் இருக்குது. அது வந்து ஜாதி அடிப்படையிலையோ இல்லை வந்து மத அடிப்படையிலையோ ஒரு ஸ்கின் அடிப்படையிலையோ ஏதோ ஒன்றில் ஒரு மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னா அந்த மெஜாரிட்டி எடுக்கிற முடிவு தான் வந்து ஃபைனல் டெசிஷனாக இருக்கும். டெஃபினட்டாக அப்படி தானே இருக்கும். அப்போது இந்த மைனாரிட்டின்னு சொல்லுவாங்கள ஒரு கேட்டகரி இருக்கும் பார்த்தீங்களா, அது இந்த நாடுன்னு இல்லை, எந்த நாட்டுக்கு போனாலுமே டெஃபினட்டாக மெஜாரிட்டின்னு ஒன்று இருந்தாலே கண்டிப்பாக என்ன இருக்கும், மைனாரிட்டின்னு ஒரு கூட்டம் இருக்கும். அப்போது அந்த மைனாரிட்டியோடைய உரிமைகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து அப்படியே கட்டு தான், ஃபுல்லாக ரத்து செய்யப்படும். அப்போது மைனாரிட்டிகள் வந்து எவ்வளோ தான் கத்துனாலும் சரி, அவங்களுக்காக உரிமைகள் போராடணும், உரிமைகளுக்காக போராடினாலும் சரி, கடைசி வரையும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால ஒரு இம்பேக்ட்டுமே நடக்காது, ஒரு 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 அவுட்புட்டும் ஒரு ரிசல்ட்டுமே வராது. ஸோ இந்த ஒரு பெரிய பிரச்சனை இந்த டைரக்ட் democracy அப்படிங்கிற விஷயத்துல வந்து இருக்கு. சரி, இன்டைரக்ட் democracy அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ நம்ம நாட்டில் நடக்குது பார்த்தீங்களா, ஒரு ரெப்ரசன்டேட்டிவை தேர்ந்தெடுத்து, அதாவது ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் சார்பாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அந்த ஒருத்தரை விட்டு நம்மளோட குறைகள் நிறைகள்லாம் என்ன இருக்கோ அதை வந்து என்ன பண்ணுறது, ஒரு பார்லிமெண்ட்லேயோ ஒரு மேல் சபையிலோ என்ன பண்ணுறது, கீழ் சபை மேல் சபைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பேச விட்றது. அதை டேரெக்டாகவும் எடுக்கலாம், இல்லை இன்டெரக்டாகவும் நம்ம வந்து சூஸ் பண்ணலாம், டேரெக்டாகவும் சூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம டேரெக்டாக சூஸ் பண்ணுறது வந்து எம்பி எம்எல்ஏலாம் சூஸ் பண்ணுறோம். இன்டெரக்டாக வந்து யார் அப்படின்னா அந்த rajyasabha அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்ம சூஸ் பண்ண மாட்டோம் டேரெக்டாக. அவங்க வந்து எம்எல்ஏ எம்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கீழ் சபை எம்பிஸ், அதாவது loksabha எம்பிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அப்புறம் வந்து எம்எல்ஏஸ், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து ஓட் போட்டு rajyasabha எம்பியை வந்து சூஸ் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. இது வந்து இன்டெரக்டாக சூஸ் பண்ணுறது. சரி, இந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பிரதிநிதியை வச்சு ஒரு ஆட்சி நிர்வாகம் பண்ணுறது வந்து இன்டைரக்ட் democracy. அதுவும் மக்களாட்சி தான். இவங்க டைரக்டாக ஒரு விஷயத்த சொல்றதுக்கும் பண்ணுறதுக்கும் பதிலாக நம்ம ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் வச்சு பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுக்குமே அதான் வித்தியாசம். சரி, இதில் வந்து நிறை குறைகள்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இப்போது ஒரு திடீர் சட்டம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஆக்ட் போடணும், இல்லை ஒரு திடீர்னு சட்டம் ஏற்றணும் அப்படின்னா வந்து இந்த டைரக்ட் democracy சொன்னேன் பார்த்தீங்களா, பியூர் democracy, இதில் வந்து டக்குன்னு எல்லாத்தையும் கூட்டணும். இப்போ வந்து இந்த நம்ம நாட்டில் வந்து 120 கோடி பேர் இருக்காங்கன்னா 120 கோடி பேரையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு இடத்துல அசம்பிள் பண்ண வச்சு அவங்கள்ட்ட வந்து ஒப்பீனியன் கேட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அது மூலயமா கெசட்டை பாஸ் பண்ணணும். ஸோ இது நடக்கிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் ஆயிரும். நம்ம என்னைக்கு முடிச்சு இப்போ எமர்ஜென்சி ஆக்ட் போடணும்னா நம்ம என்னைக்கு முடிச்சு நம்ம என்னைக்கு போகிறது, அவ்வளோதான், விடிஞ்சிரும். ஸோ வந்து இது வந்து வந்து நடைமுறைக்கு வந்து சாத்தியமில்லாத விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த இன்டைரக்ட் democracy இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம். ஏன் அப்படின்னா இப்போ 10 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் பிரதிநிதியாக வச்சு அவர் வந்து நம்ம பேச வேண்டிய விஷயத்தை வந்து அவர் பேசி அது மூலயமா வந்து அதில் ஒரு மெஜாரிட்டி எடுத்து அதுக்கப்புறம் கெசட்டில் வந்து சட்டத்தை பாஸ் பண்ணுறது வந்து something which is possible, right? So அது மாதிரி இந்த 2 விஷயங்கள் இருக்குது. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மெஜாரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. இந்த மெஜாரிட்டிங்கிறது வந்து இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதி அடிப்படையிலையோ இல்லை மத அடிப்படையிலையோ இல்லை வந்து தோல் நிற அடிப்படையிலோ வந்து யார் மெஜாரிட்டியாக இருக்காங்களோ டெஃபினட்டாக என்ன ஆகும், அந்த மெஜாரிட்டி இப்போ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது மட்டும்தான் என்ன ஆகும், அவங்க தான் வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வேரியஸ் இந்த மைனாரிட்டி என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ தான் வந்து கூச்சலிட்டாலும் சரி, இல்லை வந்து உரிமைக்காக போராடினாலும் சரி, கடைசி வரையும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவங்களுக்காக நியாயமும் தர்மமும் கடைசி வரையும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த ஒரு பெரிய லேக் இருக்குது இந்த விஷயத்தில், democracy அப்படிங்கிற விஷயத்தில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து republic அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி டெஃபினட்டாக பேசுவோம். இந்த democracy பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டைரக்ட் democracy இந்தியாவில் கொண்டு வந்தால் சாத்தியம் இருக்குமா, சாத்தியம் இருக்காதாங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். அதே சமயம் இப்போ நடந்துகிட்டு இருக்க ஆட்சி முறை வந்து கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க, சரிங்களா? So and then it's bye from Azhar and thanks for வாட்சிங்.